இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற அமர்வின் போது தனது செயற்பாடுகள் காரணமாக தனக்கு ஏற்பட்ட பின்னடைவை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனிப்பட்ட பாதுகாப்பை கோரியிருக்கிறார். கடந்த வாரம் நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது அர்ச்சுனா ராமநாதன் பாரம்பரியமாக எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் நகர மறுத்துவிட்டார். அதே நேரத்தில் அவர் இனவாத அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று இடம்பெற்ற புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வழிகாட்டல் நிகழ்வில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த சம்பவத்தினால் தாம் கடும் அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். அதனால் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளின் கீழ் தனக்கு வழங்கப்படும் தேவையான பாதுகாப்பை எவ்வாறு எப்போது ஏற்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் பொது பாதுகாப்பு அமைச்சிடம் எழுத்து மூல கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என தெரிவித்தார். இதேவேளை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் அண்மைக்கால நடவடிக்கைகள் தொடர்பில் அவருடன் கலந்துரையாட உள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனமழை காரணமாக முல்லைத்தீவு நந்திக்கடல் ஆறு பெருக்கெடுத்துள்ளமையால் வட்டுவாகல் பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியால் பயணிப்பவர்கள் கடுமையான போக்குவரத்து இடர்பாட்டினை எதிர்நோக்கியுள்ளார்கள். இந்த நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடியாக சென்று வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் ஆராய்ந்தார். குறிப்பாக இவ்வாறு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக செயலாளருக்கு தெரியப்படுத்தியதுடன் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் கானா மோகனகுமாருடனும் இந்த போக்குவரத்து சிக்கல் நிலை குறித்து பேசியுள்ளார். இந்த நிலையில் மாலை மூன்று மணியளவில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் திணைக்கள அதிகாரிகளுடன் ஒரு கலந்துரையாடல் இடம்பெறவிருப்பதாகவும் அதன் பின்னர் நந்திக்கடல் முகத்துவாரம் வெட்டப்பட்டு நந்திக்கடல் ஆற்று நீரை கடலில் விடுவது போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான செயற்பாடு முன்னெடுக்கப்படும் என மேலதிக மாவட்ட செயலாளர் மற்றும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் ஆகியோரால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்க டொலர் ஒன்றுக்கு நிகராக இலங்கை ரூபாவின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே இன்று இருநூற்று எண்பத்து ஆறு புள்ளி ஐந்து ஒரு ரூபாவாகவும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஒரு ரூபாவாகவும் காணப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க டொலர் ஒன்றுக்கு நிகரான இலங்கை ரூபாவின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது இருநூற்று எண்பத்து ஆறு புள்ளி நாற்பத்து நான்கு ரூபாவாகவும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு ஐந்து ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. மத்திய கிழக்கு நாட்டு நாணயங்களுக்கு எதிராக இலங்கை ரூபாவின் பெறுமதியும் அதிகரித்த அதேவேளை ஏனைய வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராக இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி கண்டுள்ளது.